அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நான் பேச போற டாபிக் என் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச டாபிக்ங்க. விட்டா மணிக்கணக்கில் பேசுவேன். எங்களுடைய ஆசிரியர் சமூகத்தை பத்தி பேச போறேனுங்க. A mother is a second teacher, a teacher is a second mother அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது 100 விழுக்காடு உண்மையான வார்த்தைங்க. எத்தனையோ ஆசிரியர் பெருமக்கள் கல்யாணம் கூட பண்ணிக்காம இதுவே முழு மனநிறைவோட இந்த வேலை செய்யறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல வேலை செய்யற டீச்சர்ஸ்க்கு கை நிறைய சம்பளம்னு சொல்ல முடியாது. ஒரு பக்கம் மேலிடத்து ப்ரெஷர், ஒரு பக்கம் பேரண்ட்ஸ் அடிச்சாலும் தப்பு, அடிக்கலைன்னாலும் தப்பு, கேட்டாலும் தப்பு, கேட்கலைன்னாலும் தப்பு, பட்ட பேர் வச்சு பசங்க கூப்பிடுறது, இது எல்லாம் தாண்டி ஆசிரியர் அந்த அடிப்படை உணர்வு, அது தர்ற சந்தோஷம் இருக்கு தெரியுங்களா? அது எதுக்குமே கிடைக்காதுங்க. அதுவும் தன்கிட்ட படிச்ச பிள்ளை ஒரு பெரிய ஆளா வந்து முன்னாடி நின்னான்னு வச்சுக்கோங்களேன், இது என் பிள்ளைடா, என்கிட்ட படிச்சவன்டா, என் பிள்ளைடா, அந்த கௌரவம், அந்த மன நிறைவு வேற எந்த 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 பணி செய்யறவங்களுக்கும் கிடைக்காதுங்க. 100 விழுக்காடு கிடைக்காதுங்க. இன்னும் சொல்லணும்னா, ஒரு அந்த குழந்தை இப்போ ஒரு வேலைக்கு போகுது, ஒரு சம்பாதிக்குது, ஏதாவது ஒண்ணு இருக்குதுன்னா அவனுடைய பெற்றோர், சுற்றம், உறவு எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு அந்த குழந்தைங்க மேல இருக்குங்க. ஆனா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம அந்த குழந்தை நல்லா பெரிய ஆளா வரணுங்கிறது அதை நினைக்கிறது எங்க ஆசிரியர் சமூகம் மட்டும்தாங்க. பொறாமப்படாத ஒரே ஒரு ஜீவன் அந்த ஆசிரியர் பெருமக்கள் மட்டும்தாங்க. அதாவது அது என்ன சொல்றதுங்க, திரையில தோன்றி ஒரு சில நிமிடம் நடித்து விட்டு போற அந்த நிழல்களுக்கு கொடுக்கிற மரியாதை கூட எங்களை மாதிரி நிஜங்களுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. மேய்ப்பவனின் கையில் இருக்கும் அந்த கொம்பு வழிகாட்டத்தானே ஒழிய ஒருபோதும் தண்டிக்கிறதுக்கு இல்லைங்க. அதை என்னைக்கு பெற்றோர்களும் மாணவர்களும் புரிஞ்சுக்குவாங்களோ தெரியல. உங்களிடமிருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தன்னோட கடமையை மட்டுமே சரிவர செய்யும் எங்கள் ஆசிரியர் சமூகம் தாங்க ஆகச் சிறந்த சமூகம். இதை நான் ரொம்ப பெருமையா சொல்லுவனுங்க. பெரும் மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றார்.